Golden Sparrow என் நெஞ்சில் ஆரோ, இந்த சாங் நம்ம நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் Silver Sparrow அப்படிங்கிற இந்த புக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை பற்றி சொல்கிறேன் வாங்க. நைன்டீன் எயிட்டிஸில் அட்லாண்டாவில் நடக்கிற கதை இது. Tayari Jones எழுதியிருக்கிற இந்த சில்வர் ஸ்பேரோவோட first line, my father James Witherspoon is a bigamist. அதாவது ஜேம்ஸ் விதர்ஸ்பூனுக்கு ரெண்டு ஃபேமிலி, ஒன்று எல்லாருக்கும் தெரிஞ்சது, இன்னொன்று யாருக்கும் தெரியாதது. இந்த ஸ்டோரி இவனோட ரெண்டு பொண்ணுங்க சொல்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. Chaurisse அப்படிங்கிறவங்க ஜேம்ஸ் விதர்ஸ்பூனோட அதிகாரப்பூர்வமான பொண்ணு, Dana அப்படிங்கிறவங்க யாருக்கும் தெரியாத பொண்ணு. இதில் இன்விசிபிளாக தனக்குன்னு ஒரு அங்கீகாரம் இல்லாமல் வாழறது எப்படி இருக்கும் அப்படின்னும், ஒரு சீக்ரெட் ஒருத்தவங்களோட வாழ்க்கையே எப்படி சேஞ்ச் பண்ணுது அப்படின்னும் உணர்ச்சி பூர்வமாக எழுதியிருக்காங்க. டானாவோட லாங்கிங்கும் சாரிஸோட இன்னசென்ஸும் நம்மளால் நல்லா உணர முடியும். இந்த மாதிரி ஃபேமிலி, identity, choices, சீக்ரெட்ஸ் அப்படின்ற தீம்லாம் இருக்கிற புக்கு படிக்க உங்களுக்கு பிடிக்கும்னா இதை கண்டிப்பாக படித்து பாருங்கள். பை.